தூய்மை பணியாளர் ஒருத்தங்க, இப்போ எல்லார் வீட்டுக்கும் முன்னாடி பார்த்தீங்க அப்படின்னா நிறைய பேர் இந்த ரோடெல்லாம் க்ளீன் பண்ணுறாங்க, குப்பைகள்லாம் எடுக்கிறாங்களே, அவங்களாம் இல்லை அப்படின்னா நமக்கெல்லாம் ஒரு ஹெல்த்தி லைஃப் கிடையாதுங்க. ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம். அவங்கள நம்ம லைஃப்ல அவங்க நம்மளோட நம்மளோட லைஃப்ல வந்து அவங்க ஒரு பெரிய ரோல் ப்ளே பண்ணுறாங்க, குப்பையெல்லாம் க்ளீன் பண்ணி. ஸோ அந்த மாதிரி ஒரு அண்ணன் வந்து என்கிட்ட, தம்பி எனக்கு ஒரு ரெண்டாயிரம் மூவாயிரம் காசு வேணும், என்னோட குழந்தையோட பசங்களோட ஸ்கூல் சம்மந்தப்பட்ட யூனிஃபார்ம்லாம் வாங்கணும் அப்படின்னு கேட்டாங்க. ஸோ அவன் என்ன பண்ணனா என்னோட ஃப்ரெண்ட் சர்க்கிள் மூலியமாக காசு கலெக்ட் பண்ணி அவர்கிட்ட கொடுத்தோம்.
பணம் கொடுத்தவங்களுக்கு, எங்க தூய்மை பணியாளர்களுக்கு, உங்களுக்கு எல்லாருக்குமே நன்றி. நீங்க நீங்க இந்த மாதிரி ஹெல்ப் பண்றதுக்குனால உண்மையில் நாங்க ரொம்ப நன்றி கடன் படுறோம். ரொம்ப நன்றி.
எவ்வளோ என்கிட்ட காசு கேட்டீங்க?
நான் ஒரு ரெண்டாயிரம் மூணாயிரம் தான் கேட்டேன்.
இதில் எவ்வளோ இருக்குண்ணே?
சார் வந்து ஆறாயிரம் ரூபாய் கொடுத்துக்கிறாரு.
ஓகே, என்னோட நண்பர்கள்
நான் எதிர்பார்க்கறதோட அதிகமாக கொடுத்துக்கிறாரு.
சரி பரவாயில்ல, பசங்களுக்கு. ஸோ ஒரே ஒரு வேண்டுகோள் தாங்க, உங்களை சுற்றி நிறைய மக்கள் இருக்காங்க, அவங்களுக்கு ஃபினான்ஸ் பண ரீதியாக சில தேவைகள் இருக்கும். அவங்க வாங்கக்கூடிய சம்பளம் இல்லை அவங்க சம்பாதிக்கக்கூடிய காசு பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு பெரிய லெவலில் இருக்காது. சில கமிட்மெண்ட்ஸ்னால திருப்பியும் கடன் அப்படின்ற விஷயத்துக்கு போயிடுவாங்க. அந்த கடனால திருப்பியும் கடனாக ஆயிடுவாங்க. ஸோ அந்த மாதிரி நபர்கள் உங்க நீங்களே பார்க்கலாங்க, டெஃபினட்டாக நீங்கள் பார்த்தாலே தெரியும் உங்களுக்கு. அந்த மாதிரி தெரிஞ்சிச்சு அப்படின்னா ரொம்ப பெருசாக எதுவும் பண்ண வேண்டாம். அவங்களுக்கு சும்மா நீங்கள் உங்களால் முடிஞ்ச வரைக்கும் ஹெல்ப் பண்ணீங்க அப்படின்னா, இப்போ நம்ம எப்படி இந்த இந்த அண்ணனுக்கு வந்து நம்ம காசு கொடுத்து ஹெல்ப் பண்ணமோ, இந்த ஆறாயிரம் ரூபாய் காசு பார்த்தீங்க அப்படின்னா அவர் அந்த ஒரு மூணு நாலு மாதம் அவரால் சம்பாதிக்க முடியாத காசு, எக்ஸ்ட்ரா சம்பாதிக்க முடியாத காசை நம்ம ஃபுல்ஃபில் பண்ணி கொடுத்துருக்கோம். இதனால கண்டிப்பாக அவர் கடன் வாங்க மாட்டார். கடன் வாங்காதனால லைஃப் இன்னும் ஸ்மூத்தாக போகும், அவருக்கு ஹாப்பியாக போகும். ஸோ இந்த மாதிரி ஹெல்ப் பண்ணணும்னா தாராளமாக நீங்களும் உங்கள் ஏரியா சுற்றி நிறைய பேர் இருக்காங்க, அவங்களுக்கு ஹெல்ப் பண்ணுங்க.